சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்திற்கு அறிவிக்கப்பட்ட தொகையை மத்திய அரசு விடுவிக்க வேண்டும் என திமுக எம்பி ராஜேஷ்குமார் கோரிக்கை விடுத்தார். மாநிலங்களவையில் பேசிய திமுக எம்பி ராஜேஷ்குமார், இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு மத்திய பட்ஜெட்டில் சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்திற்காக அறுபத்து மூன்றாயிரத்து இருநூற்று நாற்பத்தாறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் என நிர்மலா சீதாராமன் அறிவித்தார். ஆனால் திட்டம் பொருளாதார விவகாரங்களுக்கான மத்திய அமைச்சரவையின் ஒப்புதலுக்காக கடந்த மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாக காத்திருப்பதாக சுட்டிக்காட்டினார். இதனால் திட்டத்திற்கான ஒட்டுமொத்த செலவையும் மாநில அரசே ஏற்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளதாக கூறினார். சென்னையில் மக்கள் தொகை தோராயமாக பனிரெண்டு ஒன்று புள்ளி இரண்டு கோடியாக உள்ளது என குறிப்பிட்டவர், சென்னையை போல் மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட டெல்லி, பெங்களூருவில் இருக்கும் மெட்ரோ இணைப்பு சென்னையில் இல்லை எனவும் சுட்டிக்காட்டினார். சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்திற்கான நிதியை விடுவிக்க கூறியவர், மத்திய அரசு அனைத்து மாநிலங்களையும் ஒரு தாய் பறவை போல் சமமாக நடத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.